Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's home style. இன்றைக்கி வீடியோவில் முருகருடைய வழிபாடு, ரொம்ப எளிமையான வழிபாடு, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான வழிபாடு, லாபம் தரும் முருகப்பெருமான் வழிபாடு பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோங்க. இது எல்லாருமே செய்யலாம். ரொம்ப எளிமையான வழிபாடு. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் இந்த தீபத்தையே நாம் ஏற்ற போகிறோங்க. பொதுவாகவே மாதத்தோட முதல் நாள், வருஷத்தோட முதல் நாள், வாரத்தோட முதல் நாள், இந்த முதல் நாட்கள்லாம் ரொம்ப விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சதுர்த்தி, மாதத்தோட முதல் நாள் இல்லைங்களா? முருகப்பெருமானை சரணாகதி அடைஞ்சிடும் அப்படின்னா கண்டிப்பாக முருகப்பெருமான் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார் அப்படின்றது நிதர்சனமான உண்மைங்க. நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பார். அதாவது நம்ம எந்த அளவுக்கு முருகப்பெருமானை நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லி கஷ்டத்தை கொடுப்பார். ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டார். இது நிறைய பேரோட அனுபவபூர்வமான உண்மைங்க. நிரந்தர வேலையில் வருமானத்தை பெருக்கவும், நிரந்தரமாக ஒரு வியாபாரத்தை செஞ்சு வருமானத்தை பெருக்கவும் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னா முருகப்பெருமான். முருகப்பெருமான காலை பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னாலே அவர் நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டாருங்க. முருகனுடைய திருப்பாதங்களை நம்ம பற்றி கொண்டோம் அப்படின்னா நம்முடைய கஷ்டங்கள் நீங்கும், செல்வ வளம் உயரும் அப்படின்றது நம்பிக்கை. நம்மளுடைய பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வேணும் அப்படின்னா நாளை தினம் செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிற கிருத்திகை தினத்துல நம்மளுடைய வீட்டிலேயே இந்த தீபத்தை ஏற்றலாங்க. இந்த தீபத்துக்கு முன்னாடி நாம் உட்காந்து பிரார்த்தனை செஞ்சு என்ன கேட்டாலும் எவ்வளவு கேட்டாலும் கண்டிப்பாக முருகப்பெருமான் வந்து வாரி வாரி கொடுத்துடுவார் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை தாங்க. அதில் வந்து சந்தேகம் கிடையாதுங்க. அது மட்டும் இல்லை, நாளைய தினம் விநாயகருக்குரிய சதுர்த்தி திதியும் இருக்குது. இந்த அற்புதம் வாய்ந்த நாளை நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடு தீப வழிபாடு. முருகனுக்கு உகந்த பொருள் அப்படின்னா அது என்னன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், திருநீறு தாங்க. கொஞ்சம் பசுஞ்சான திருநீராக வாங்கிக்கணுங்க. இப்போது எல்லாத்துலேயுமே கலப்படம் இருக்குங்க. இதில் கலப்படம் இல்லை, அதில் கலப்படம் இல்லை, நம்மளால் சொல்லவே முடியல. எது உண்மையானது அப்படின்றது நம்மளால் கண்டே பிடிக்க முடியல. கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் வீட்டிலே வச்சுருக்கீங்க, பழனியில் வாங்கிட்டு வந்த திருநீர் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது முருகர் கோவிலில் வாங்கின திருநீர் இருக்குது இருந்தாலும் அதை எடுத்துக்கலாங்க. பூஜை அறையை எப்பவும் போல் நல்லா சுத்தம் செஞ்சுக்கோங்க. முருகரோட படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. முருகரோட சிலை, வேல் அதெல்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களால் முடியும்னா எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணுங்கள். இல்லை எங்களால் எந்த அபிஷேகமே பண்ண முடியாது அப்படின்னா சுத்தமான தண்ணியில் கொஞ்சம் ஒரு பிஞ்சளவுக்கு ஜவ்வாது பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள். இது எதுவுமே சேர்த்துக்க முடியல, இது எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்லைங்க. சுத்தமான தண்ணியை வந்து கங்கை தண்ணியாக நினச்சி அபிஷேகம் பண்ணிக்கோங்க. நல்லா அழகாக முருகரையும் வேலையும் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இருந்தால் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல, ஃபோட்டோ இருந்தால் மட்டும் போதுங்க. எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக முருகப்பெருமானோட படம் இருக்கும்.
இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி இந்த ஃபோட்டோவோ சிலையோ இருந்தால் அதுக்கு முன்னாடி ஒரு தாம்பல் தட்டு எடுத்துக்கோங்க. அது சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். அந்த தாம்பூல தட்டில் அந்த திருநீரை ஃபுல்லாக பரப்பிடுங்க. சின்னதாக இருந்தால் சின்ன தட்டுலேயும் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பெருசாக வச்சுருக்கீங்க, நிறைய திருநீர் வச்சுருக்கீங்க அப்படின்னா பெருசாக கூட போட்டுட்டு அதில் வந்து ஷட்கோண கோலமும் போடலாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஷட்கோண கோலம் போடுங்க. விருப்பம் இல்லை சின்ன தட்டு தான் இருந்தால் கொஞ்சமாக விபூதி போட்டு அதுக்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு வச்சுக்கணுங்க. நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை உங்களால் நெய் தீபம் ஏற்ற முடியல அப்படின்னாலும் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாங்க, தப்பு கிடையாது. இந்த தீபத்துக்கு முன்னாடி உக்காந்து நீங்கள் உங்களுடைய கோரிக்கையை முருகப்பெருமான் கிட்ட சொல்லி ஓம் சண்முகாய நமக அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி மனமுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதாவது முருகப்பெருமான் நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா உண்மையான அன்பு. உண்மையான அன்போட வெளிப்பாடு எது அப்படின்னு என்ன கேட்டால் அது கண்ணீர் தாங்க. உள்ள முருகி கண்ணீர் மல்கி நம்ம எந்த தெய்வத்துக்கிட்ட கேட்டாலுமே கொடுத்துருவாங்க. அதிலும் கருணை உள்ளம் கொண்ட முருகர்கிட்ட நீங்கள் கண்ணீர் மல்கி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுத்துடுவாருங்க. இதை சொல்லும் போதே எனக்கு அப்படியே கூஸ் பம்ப் ஆகுது. இப்போ நான் ஏற்றி வச்சிருக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கூட ஏற்றலாம். இப்போ நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றுவாங்க. தொடர்ந்து ஆறு வாரம் ஏற்றுறவங்க இருக்கிறாங்க. இல்லை கணக்கே இல்லாமல் வார வாரம் வெற்றிலை தீபம் ஏற்றுறவங்க இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடுவில் ஒரு பிளேட் வச்சு அதில் திருநீர் வச்சுட்டு சுற்றி வெற்றிலை வைக்கலாம். அதுக்கு மேலே ஷட்கோண கோலம் போடலாம். எப்படி வேணாலும் செய்யுங்க. ஆனால் திருநீருக்கு மேலே தீபம் எரியணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா வெற்றிலை வச்சுட்டு அந்த தட்டு வச்சுட்டு தட்டுக்கு மேலே ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதுக்கு மேலே வெற்றிலை வச்சுட்டு அதுக்கு நடுவில் கொஞ்சம் விபூதி போட்டு அது ந அது நடுவில் வந்து தீபம் ஏற்றி வச்சிருக்கிறேன். அப்படி கூட செய்யலாங்க. எப்படி வேணாலும் செய்யலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு ஈஸியாக தான் சொல்கிறேன். ஒரு தட்டு, தட்டில் வந்து விபூதி போட்டுடுங்க. அதுக்கு மேலே ஒரு மண்ணகல் விளக்கு வச்சு நெய்யும் நல்லெண்ணெயும் ஊற்றி தீபம் ஏற்றணும், அவ்வளோதான். தீபத்துக்கு முன்னாடி உக்காந்துட்டு மனமுருகி ஓம் சண்முகாய நம அப்படின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு தரம் சொல்லுங்கள். வெறும் தரையில் உட்காந்துக்காதீங்க. ஏறா ஏதாவது ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். வெறும் தரையில் உட்காந்தோம் அப்படின்னா அந்த பஞ்சபூத சக்தியினோட இது நம்மளால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் விரிப்பு போட்டு உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொல்லணும். அதுக்கப்புறம் இறுதியாக கற்பூர தீபதூப ஆராதனையெல்லாம் காமிச்சு நம்மளுடைய வேண்டுதலை வந்து நிறைவு செஞ்சுக்கணுங்க. முருகருக்கு என்ன நைவேத்தியம் வைக்கலாம் அப்படின்னா ஒரு கிளாஸ் பால், ஏலக்காய் தட்டி போட்ட பால் வைக்கலாம். ரெண்டு வாழைப்பழம் நைவேத்தியமாக வைக்கலாம். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வச்சா கூட போதுங்க. இல்லை எதுவுமே இல்லைன்னா கல்கண்டு கூட ஒரு சின்ன கப்பில் போட்டு வச்சிடலாங்க. இது என் உங்களால் என்ன முடியுதோ அந்த நைவேத்தியம் வைங்க. இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் அப்படின்றா எந்த அவசியமும் கிடையாதுங்க. இவ்வளோதாங்க வழிபாடு. இந்த வழிபாடு செஞ்சு முடிஞ்சிட்டாலும் அந்த தீபம் அப்படின்றது நம்மள நம்மளுடைய வீட்டில் வந்து ஒரு மணி நேரம் எரியணும். அதுக்கேற்ற மாதிரி நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டுக்கணுங்க. அதுக்கு குறைவாக எரியக்கூடாது, அதுக்கு அதிகமாக கூட எரியலாம். அதாவது தானாக எரிஞ்சு குளிர்ந்தாலும் பரவாயில்லைங்க. ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குளிரக்கூடாது. தீபம் அணையாமல் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏற்றிக்கோங்க. இந்த ஒரு மணி நேரம் நாளைய தினம் எந்த நேரத்தில் வழிபாடு செய்கிறது அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வரும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே செவ்வாய் ஓரையில் இந்த வழிபாட்டை செய்கிறது அதி அற்புதம் வாய்ந்த பலனை நமக்கு கொடுக்கும். பொதுவாகவே வந்து அந்தந்த ஓரையில் நம்ம வழிபாடு செய்யும் போது நல்ல பலனை கொடுக்குங்க. இப்போ நிறைய பேர் வந்து செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை வழிபாடு ரொம்ப பிரசித்தமாயிடுச்சு. முன்னாடியெல்லாம் வந்து வெற்றிலை வந்து ஒரு பத்து ரூபாய்க்கு கேட்டாலே ஒரு கட்டு கொடுப்பாங்க. அது செவ்வாய்க்கிழமையில போய் கேட்டு பாருங்களேன், கரெக்டாக எண்ணி பத்து வெத்தலை தான் கொடுக்குறாங்க. பத்து ரூபாய்க்கு ஒரு ரூபாய்க்கு ஒரு வெத்தலை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறாங்க. ஒரு சிலர் கூட சொல்லியிருந்தாங்க ஒரு வீடியோவில், வெற்றிலை தீபம் ஏற்றுறதுனால ஒன்றுமே நடக்காது, இது வந்து சும்மா இல்லாமல் இவங்க இந்த மாதிரி செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. அதுக்கு ஒரு சக்தி இல்லாமல் அந்த வெற்றிலை தீபம் ஏற்றி பலனடையாமல் இத்தனை பேர் ஏற்றுவாங்களா? அந்த ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது. உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லுங்கள். எல்லா தீபத்துக்குமே ஒரு பவர் இருக்குங்க. சாதாரணமாக ஏற்றுற தீபத்துக்கும் பவர் இருக்குது, இந்த வெற்றிலை மேலே ஏற்றுற தீபத்துக்கும் பவர் இருக்குது, திருநீர் மேலே ஏற்றுற தீபத்துக்கும் பவர் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பவர் இருக்குது. அதை தெரிஞ்சவங்க, அதனால் பலனடைஞ்சவங்க மட்டும்தான் அதை பற்றி சொல்ல முடியும். இப்போ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்கன்னா அதை வந்து என்னால் அதை ஏற்றுக்க முடியல, ஒருவேளை அது அவங்களுக்கு தப்புன்னு பட்டிருக்கலாங்க. நம்ம யாரையுமே தப்பு சொல்ல முடியாது. அது அவங்கவுங்களுடைய மனநிலைமையை பொறுத்தது. எனக்கு வந்து வெற்றிலை தீபத்துக்கு கண்டிப்பாக ஒரு சக்தி இருக்குது, முருகர் வழிபாட்டுக்கு கண்டிப்பாக ஒரு சக்தி இருக்குது. அதே போல் திருநீருக்கு மேலே ஏற்றுற தீபத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் ஓரை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, ராத்திரி எட்டு டு ஒன்பது. இந்த மூன்று மணி நேரங்களும் செவ்வாய் ஓரை வரக்கூடிய நேரங்கள். இதில் ஏதாவது ஒரு மணி நேரத்தை தேர்ந்தெடுத்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். அதிசக்தி வாய்ந்த நேரம், அதிசக்தி வாய்ந்த பலன் தேவை, உடனே நமக்கு பலன் வரணும், நம்ம நினச்சது உடனே நடக்கணும் அப்படின்னா காலையில் வர ஆறு டு ஏழு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. காலையில் வர ஆறு டு ஏழு மணிக்குள்ளே இந்த தீபம் உங்களுடைய வீட்டில் ஏற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ வந்து நாளைக்கு காலையில் ஆறு டு ஏழு இந்த தீபம் ஏற்றிட்டீங்க. ஒரு மணி நேரம் தீபம் எரிஞ்சாச்சு. தீபத்துக்கு முன்னாடி உட்காந்து உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் வந்து முருகப்பெருமான் பாதத்தில் வச்சுட்டீங்க. அப்புறம் என்ன பண்ணலாம், அந்த திருநீரை எப்போ எடுக்கலாம் அப்படின்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே முருகப்பெருமான் முன்னாடி இருக்கட்டுங்க. ஒருவேளை நீங்கள் கீழே இறக்கி வச்சு, இப்போ மேடையில் இருக்க முருகப்பெருமான் ஃபோட்டோ அப்படின்னா கீழே இறக்கி வச்சு இந்த தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வைக்கும்போது அவர் பக்கத்துலேயே இந்த விபூதியை தட்டை எடுத்து வச்சுருங்க. அந்த விபூதி ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே இருக்கணும். அதுக்கப்புறம் மறுநாள் இப்போ புதன்கிழமை என்ன பண்ணுறீங்க, காலையில் எழுந்து குளிச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு அந்த விபூதி போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தட்டில், அந்த விபூதியை வந்து நீங்கள் விபூதி போட்டு வைக்கிற தனியாக ஒரு டப்பா வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த டப்பாவில் தூக்கி இந்த விபூதியை ஃபுல்லாக போட்டுட்டு தினமுமே இந்த விபூதியை நம்ம வச்சுக்கலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாருமே வச்சுக்கலாம். இதை வச்சுக்கும் போது சண்முகாய நம, ஓம் சண்முகாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டு இந்த விபூதியை நெத்தியில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் புதுசாக தொடங்குற வேலையாக இருந்தாலும், புதுசாக தொடங்குற தொழிலாக இருந்தாலும், இல்லை நம்ம ஏற்கனவே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற வேலையாக இருந்தாலும், தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலாக இருந்தாலும் எல்லாத்துலேயுமே லாபம் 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 தாங்க. சாதாரணமாக இருந்த திருநீரை முருகப்பெருமானோட மந்திரத்தை சொல்லி உருவேற்றி தீபமேற்றி அதை சக்தி வாய்ந்த ஒரு பொருளை நாம் மாற்றி வச்சுருக்கிறோம். அந்த திருநீரை நம்ம நெத்தியில் வச்சுக்கிட்டு எங்கே போனாலுமே நமக்கு வெற்றி தாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் வீட்டிலேயே வச்சுக்கலாமான்னா தாராளமாக வச்சுக்கலாம். நீங்கள் காலையில் எழுந்து பல்ல தேய்ச்சிட்டோ இல்லை குளிச்சுட்டோ நீங்கள் வந்து தீபம் ஏற்றும் போது இந்த திருநீரை நெத்தியில் வைக்கும்போது ஓம் சண்மு கவுளி சத்தம் உங்களுக்கு கேட்டுதுங்களா? இந்த திருநீரை நெத்தியில் வச்சுக்கலாம் அப்படின்னும் போது அழகாக கவுளி சத்தம் போடுது பாருங்கள். முருகப்பெருமானே நமக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நாளைக்கு இந்த தீபத்தை ஏற்றுங்க. முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக நம்ம எல்லாருக்குமே கிடைக்குங்க. இந்த திருநீரை நெத்தியில் வைக்கும்போது ஓம் சண்முகாய நம அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வச்சுக்கோங்க. இன்னுமே அதுக்கு சக்தி அதிகமாக இருக்குங்க. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. எனக்கு பள்ளி சத்தம் போட்டு ஆசீர்வாதம் பண்ண மாதிரி இருந்தது. நாளைக்கு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சதுர்த்தி திதி, மாதத்தோட முதல் நாள். ரொம்ப ரொம்ப அற்புதம் வாய்ந்த இந்த எளிய தீப வழிபாட்டு முறையை செஞ்சு முருகப்பெருமானோட ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக வாங்கிக்கலாங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.